என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
சாதி ஒழிப்பே சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணை கிளங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
சுதந்திர தின விழாவையொட்டி நாட்டு மக்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பிரிட்டிஷ் காலனிய ஆட்சியிலிருந்து இந்தியா விடுபட்டு சுதந்திர நாடாக அறிவிக்கப்பட்டு எழுபத்தி இரண்டாவது சுதந்திர நாளை கொண்டாடும் இந்த தருணத்தில் நாட்டு மக்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் என தெரிவித்துள்ளார். நமது நாடு சுதந்திரமடைந்து எழுபது ஆண்டுகளை கடந்த பின்னரும் சமூக சமத்துவத்தையும் பொருளாதார சுதந்திரத்தையும் நாம் எட்டவில்லை எனவும், அந்நியர்களின் பிடியிலிருந்து அரசியல் ரீதியாக நாம் விடுதலை பெற்ற போதிலும் இன்னும் பொருளாதார ரீதியாக வல்லரசுகளின் பிடிக்குள் தான் சிக்கியிருக்கிறோம் எனவும் தொல் திருமாவளவன் குறிப்பிட்டுள்ளார். சுதந்திரமடைந்து எழுபது ஆண்டுகள் முடிந்திருப்பதை குறிக்கும் விதத்திலோ என்னவோ ஒரு டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு எழுபது ரூபாயாக சரிந்திருக்கிறது எனவும், வரலாறு காணாத இந்த பொருளாதார வீழ்ச்சி நமது நாடு பொருளாதார அடிமைத்தனத்திலிருந்து இன்னும் முற்றாக விடுபடவில்லை என்பதன் சான்றாக உள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனநாயகம் என்பது தானே வளரக்கூடிய ஒரு தாவரம் அல்ல என்று புரட்சியாளர் அம்பேத்கர் கூறியது சுதந்திரத்திற்கும் பொருந்தக்கூடியதாகும் என குறிப்பிட்டுள்ள தொல் திருமாவளவன், சக மனிதர்களின் உரிமைகளை மதித்து சமத்துவத்தை பேணுவதே சுதந்திரத்தை பாதுகாப்பதற்கான அடிப்படை என்றும், இந்த சுதந்திர நன்னாளில் கருப்பு சட்டங்களை ஒழிப்பதற்கும் பொருளாதார சுதந்திரத்தை வென்றெடுப்பதற்கும் சமூக சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்கும் உறுதியேற்போம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் அமைந்துள்ள ரெட்டியூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் தியாகி பாண்டியன்.
இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி கண்டமங்கலம் கிராமத்தில் நடைபெற்ற கலவரத்தில் காவல்துறையினரின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தார். ஆண்டுதோறும் தியாகி பாண்டியன் நினைவு நாள் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த வருடமும் அவரது நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. அதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நகர செயலாளர் நாகராஜன் தலைமையில் தியாகி பாண்டியன் சிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தொகுதி துணை செயலாளர் இரா சக்திவேல் ராவணன், நகர பொருளாளர் கஸ்பா பாலா, முகாம் செயலாளர்கள் செல்வம், கமல், இளையராஜா, ரெட்டியூர் சக்கரவர்த்தி, ஆனந்த் வீரன், மணிகண்டன், வீரபாண்டியன் உட்பட ஏராளமான விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் புரட்சி தமிழகம் கட்சியினர், பொதுமக்கள் என ஏராளமானோர் தியாகி வீரபாண்டியன் சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
கிருஷ்ணகிரி அடுத்த மத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் மாவட்ட செயலாளர் கனியமுதன் தலைமையில் மாவட்ட துணை செயலாளர் ராதாகிருஷ்ணன், செய்தி தொடர்பாளர் ஜிம் மோகன், தொண்டரணி மாநில செயலாளர் நாசி சரவணன், மாவட்ட அமைப்பாளர் தாப்பா ராஜேந்திரன் ஆகியோர் பனைமர விதைகளை சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட விதைகளை சேகரிக்கப்பட்டது. இதில் முதல் கட்டமாக இன்று ஆயிரம் விதைகள் நடப்பட்டது. தொடர்ந்து மாவட்டம் முழுவதும் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பனைமர விதைகளை நடவும் நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் ஊத்தங்கரை தொகுதி துணை செயலாளர்கள் தலித் பிரபாகரன், பிரேம்குமார், ஒன்றிய செயலாளர்கள் மத்தூர் சதீஷ், ஊத்தங்கரை பவுன்ராஜ், ஜியா சாகுல், வீரமணி, போச்சம்பள்ளி நகர செயலாளர் செந்தில்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை தொகுதிக்கு உட்பட்டு மத்தூர் மத்தூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட கிராமத்திலே இன்று ஒரு ஐயாயிரம் விதைகளை சேர்த்திருக்கிறோம். அது சமயம் இன்று நடுவதற்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் விதைகளை நட்டு நட இருக்கிறோம். ஏற்கனவே செயற்குழுவிலே தீர்மானிக்கப்பட்டது போல் கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுவதும் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பனைமர விதைகளை நடுவதென முடிவெடுத்திருக்கிறோம். அந்த முடிவின்படி இன்று சுமார் ஒரு ஆயிரம் விதைகளை நடுவ நடுவதென இன்று ஆரம்பித்திருக்கிறோம் மத்தூர் பகுதியிலே.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கொங்கம்பட்டி கிராமத்தில் பொறியாளர் அணியின் மாவட்ட அமைப்பாளர் பீமாராவ் அவர்களின் தலைமையில் பனை விதைகள் சேகரிக்கும் பணி நடைபெற்றது. இதில் கொங்கம்பட்டி இளம் சிறுத்தைகள் அனைவரும் கலந்து கொண்டு சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பனை விதைகளை சேகரித்தனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனின் பிறந்தநாளை முன்னிட்டு காஞ்சிபுரம் நகரத்தை ஒட்டியுள்ள புத்தேரி, சாலபோகம் கிராம பகுதிகளில் பனை விதை சேகரிக்கும் பணி அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் தம்பிதுரை தலைமையில் இன்று நடைபெற்றது. சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பனை விதைகள் சேகரிக்கப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் முகாம் செயலாளர் வினோத்குமார், இளைஞர் எழுச்சி பாசறை நிர்வாகி தமிழழகன், ஜீவா, கோபி, சதீஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வரு வருகின்ற ஆகஸ்ட் பதினேழு எழுச்சி தமிழருடைய பிறந்த நாளை முன்னிட்டு தலைவரின் ஆணைக்கு உட்பட்டு தமிழ் தமிழகம் முழுவதும் ஒரு லட்சம் பனை விதைகளை விதைக்க வேண்டும் என்று அண்ணன் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் எங்கள் காஞ்சிபுரம் மாவட்டம் சாலபோகம் முகாம் சார்பாக பனை விதைகளை சேகரிக்கும் பணியில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். குறைஞ்சபட்சம் ஆயிரம் விதைகளாவது நாங்கள் எங்கள் முகாம் சார்பாக விதைப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
சேலம் வடக்கு மாவட்டம் காடையாம்பட்டி, ஓமலூர், மெச்சேரி ஆகிய பகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் ஆணைக்கிணங்க பனை விதை சேகரிக்கும் பணி சேலம் வடக்கு மாவட்ட செயலாளர் வசந்த் தலைமையில் நடைபெற்றது. சுமார் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட பனை விதைகள் சேகரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் சேலம் மாவட்ட நெறியாளர் ப தாமரைச்செல்வன், மாநில துணை செயலாளர் வீரமணி, மாவட்ட துணை செயலாளர் மாதேஸ்வரி, ஓமலூர் ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் மாதையன், காடையாம்பட்டி கிழக்கு ஒன்றிய செயலாளர் வேல்பாண்டி, மாநில துணை செயலாளர் ஜெயராமன், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் வித்யா உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
காஞ்சி மாவட்டம் கீழ்கதிர்பூரில் மாவட்ட சமூக நல்லிணக்க பேரவையின் மாவட்ட செயலர் செஞ்சுடர் தலைமையில் பனை விதைகள் சேகரிக்கும் பணி நடைபெற்றது. இதில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட விதைகள் சேகரிக்கப்பட்டன. அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி இவ்விதைகளை நடப்போவதாக தெரிவித்தார்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சேலம் மாவட்டம் மேட்டூர் நகரத்தின் சார்பில் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் ஆணைக்கிணங்க பனைமரம் நடும் பணி மாவட்ட துணை செயலாளர் மெய்யழகன், மேட்டூர் நகர செயலாளர் அப்துல் கபூர் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சேலம் மாவட்ட நெறியாளர் ப தாமரைச்செல்வன் கலந்து கொண்டு பனைமர விதைகளை நட்டார். இந்த நிகழ்ச்சியில் மேட்டூர் தொகுதி செயலாளர் சிவக்குமார், மாநில நிர்வாகி கலைச்செல்வன், ஒன்றிய செயலாளர் ஜனா, நிர்வாகிகள் குட்டி என்கிற சிவக்குமார், திருலோகசந்தர், விஜயராகவன், உதயகுமார், தங்கம் உள்ளிட்ட திரளானோர் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
ஒப்பிட்டு உரையாற்றி திறனாய்வு உரையாற்றி அமர்ந்திருக்கிற திரைப்பட பாடலாசிரியர் அன்பு சகோதரி உமா அவர்களே, உமாதேவி அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னணி தோழர்களில் ஒருவர், ஊடகவியலாளர், எழுத்தாளர் அருமை தோழர் குமரேசன் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை தமிழிலிருந்து இன்னும் பிற மொழிகளுக்கு நாம் எடுத்துச் செல்ல வேண்டும், நம்முடைய வட்டத்திலிருந்து இன்னும் விரிந்த வட்டத்திற்கு இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற கருத்தை மிக அழுத்தமாக பதிவு செய்து தலைவர் கலைஞர் அவர்கள் உடல் நலிவுற்று மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இந்த நிகழ்ச்சிக்கு வருவாரா என்கிற ஐயத்தோடு நான் பயணித்துக் கொண்டிருந்த வேளையில் தோழர் சிந்தனை செல்வன் அவர்கள் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு வந்துவிட்டார், நீங்கள் எங்கே என்று என்னை கேட்டார். அப்படி தலைவர் கலைஞர் அவர்கள் உடல் நலம் பெற வேண்டும் என்று ஒட்டுமொத்த தமிழகமே காவேரி மருத்துவமனையை நோக்கி தமது கவனத்தை குவிமையப்படுத்திக் கொண்டிருக்கிற வேளையில் தலைவரின் மீது அடங்காத பற்று கொண்டிருக்கிற, அவர் மீது மதிப்பு கொண்டிருக்கிற நிலையிலும் இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று உறுதியான முடிவெடுத்து வந்து சேர்ந்து நம்மிடையே இந்த நூல் குறித்த திறனாய்வை முன்வைத்து உரையாற்றி அமர்ந்திருக்கிற நாடறிந்த ஏழறிந்த எழுத்தாளர் மதிப்பிற்குரிய அன்பு சகோதரர் மனுஷபுத்திரன் அவர்களே, இந்நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற எண்பத்தைந்து வயதை தொட்ட நிலையிலும் கூட நான் விடுதலை சிறுத்தைதான், திருமாவின் தலைமையில் இயங்குகிறவன் என்று துடிப்போடு இந்த அரங்கிற்கு வந்து இந்நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மிகச்சிறந்த ஓவிய படைப்பாளி ஓவியர் ஐயா குருபஞ்சராவ் அவர்களே, கட்சியின் மாவட்ட பொறுப்பாளர்களே, மாநில பொறுப்பாளர்களே, தோழமை இயக்கங்களை சார்ந்த தலைவர் பெருமக்களே, இந்த நிகழ்வில் நூலை அறிமுகப்படுத்தி மிக எளிய எடுத்துக்காட்டுகளின் மூலம் அமைப்பாவதன் தேவையை அல்லது அதற்கான அவசியத்தை எடுத்துச் சொல்லி கரிக்கும் வைரத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன என்பதன் மூலம் அமைப்பின் வலிமையை எடுத்துச் சொல்லி உரையாற்றி அமர்ந்திருக்கிற நமது கட்சியின் பொதுச் செயலாளர் அருமை தோழர் சிந்தனை செல்வன் அவர்களே, வர இயலவில்லை என்று வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிற கட்சியின் பொதுச் செயலாளர் தோழர் ரவிக்குமார் அவர்களே, நெடுநேரமாய் காத்திருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் தோழர் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் இருப்பவர்களின் பெயர்களை மட்டும் உச்சரித்தவர் எங்கள் பெயர்களை உச்சரிக்கவில்லையே என்கிற வருத்தத்தோடு சிலர் அமர்ந்திருக்கிறார். கட்சியிலே நாங்கள் எல்லாம் மூத்தவர்கள் இல்லையா? எங்கள் பெயரை உச்சரிக்க கூடாதா? இந்த துண்டறிக்கையில் அத்தனை பெயர்கள் அச்சிடப்பட்டிருக்கின்றனவே, அந்த பெயர்களை எல்லாம் படித்திருக்க கூடாதா? ஏன் இந்த ஓரவஞ்சனையை செய்கிறார் திருமாவளவன் என்கிற வேதனை சிலரிடத்திலே, முன்னணி தோழர்களிடத்திலே, ஒரு சிலரிடத்திலே இருக்க வாய்ப்பிருக்கிறது. அமைப்பாய் திரளுவது, அதன் அடிப்படையில் சிந்திப்பது என்று நாம் பழக்கப்பட்டு விட்டால் இந்த எதிர்பார்ப்புகள் குறைந்துவிடும். இந்த மேடைக்கு, இந்த நிகழ்வுக்கு, இந்த நேரத்தில் இப்படித்தான் உரையாற்ற முடியும் என்று மிக எளிதாக புரிந்து கொள்ள முடியும். அப்படி புரிந்து கொள்வதற்காக எழுதப்பட்ட நூல்தான் அமைப்பாய் திரள்வோம் என்கிற நூல். எழுத தெரியும் என்பதற்காக எழுதவில்லை, எழுத்தாளராக வேண்டும் என்பதற்காக எழுதவில்லை. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த களத்தில் மக்களோடு நின்று பணியாற்றி மக்களுக்காக பணியாற்றக்கூடிய தோழர்களோடு இணைந்து அரசியல் கற்று இந்த பட்டறிவை எப்படி நம் தோழர்களுக்கு பகிர்ந்து கொள்வது என்கிற உந்துதல் ஏற்பட்டு, அந்த உந்துதலின் அடிப்படையில் நமது தமிழ்மண் இதழில் நான் எழுதத் தொடங்கிய கட்டுரைகள் இவை. இதற்கும் மிக அடிப்படையான உந்துதல் எங்கிருந்து வந்தது என்றால், நமது கட்சியில் ஒரு மறுசீரமைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டோம். அந்த மறுசீரமைப்பு நடவடிக்கையில் மூன்று முக்கியமான முழக்கங்களை நான் முன்மொழிந்தேன். அமைப்பாய் திரள்வோம், அங்கீகாரம் பெறுவோம், அதிகாரம் வெல்வோம் என்பதுதான் அந்த முழக்கம். அடுத்த பாய்ச்சலுக்கு அணியமாவோம், அடுத்த தலைமுறையை அணியமாக்குவோம் என்று மதுரையில் நடைபெற்ற வெள்ளி விழா மாநாட்டில் நான் ஒரு முழக்கத்தை முன்வைத்தேன். அடுத்த பாய்ச்சலுக்கு அணியமாவோம், அடுத்த தலைமுறையை அணியமாக்குவோம். அணியமாதல் என்றால் தயாராவோம். ஒப்பிட்டு.